சோஷியல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து ஒரு சீரியஸாக பார்க்க போகிறோம். சீரியஸாக இல்லை, சீரீஸ், அதாவது தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். நம்ம புது வருஷத்துக்குள்ளே நுழைய போகிறோம் இல்லையா? இந்த புது வருஷத்தில் பெண்களாகிய இருக்க வேண்டிய நாம என்னெல்லாம் செய்யணும், கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். இது வந்து நீதிமொழிகள் முப்பத்தோராவது அதிகாரத்தில் தான் நம்ம நிறைய காரியங்களை வந்து பார்க்க போகிறோம். முப்பத்தொன்னு பதினெட்டு அல்ல ரெண்டாவது பாட்டு, இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். அது எப்படி இரவுல விளக்கு அணையாம இருக்கும்? எல்லாருமே தூங்க போவாங்க இல்லையா? ஆஹ் தூங்க போனா கண்டிப்பா லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் படுப்பாங்க. அந்த காலத்துல மண்ணெண்ணெய் விளக்கு இருக்கும், அதை அணைச்சிட்டு தான் படுப்பாங்க. இரவிலும் அவள் விளக்கு அணையாது இருக்கும். எனக்கு வந்து வேற மாதிரி இதை பார்க்கறதுக்கு கர்த்தர் வந்து உதவினார். நீங்க வந்து யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான் அப்படின்னு யோவானை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவர் எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படின்னா, யோவான் ஸ்நானகர் அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படின்னா, அவர் தன்னையே எரித்து சாம்பலாக்க தேவனுக்கு விட்டு கொடுக்கிறவராக அவர் வந்து காணப்பட்டார். அந்த அளவுக்கு அவர் வாழ்ந்த நாளெல்லாம் பிரகாசமாக வாழ்ந்தார். அந்த வசனத்தை தான் தேவன் இந்த வசனத்தோடு இணைத்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்ப இரவிலும் அவள் விளக்கு அணையாது இருக்கும்னா, அவள் எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காய் இருப்பதனால அவள் வீடு இருளடையாதபடி இவளுடைய வெளிச்சத்தினால அவள் விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்குது அப்படின்னு தேவன் கற்றுக் கொடுத்தார். அப்போ ஒரு பெண்ணா இருக்கிறனா, ஒரு தாயா இருக்கிறனா, ஒரு மனைவியா இருக்கிறனா, என்னை தேவ கிருபையினால பிரசன்னத்தினால நிரப்பி என் வீட்டிற்குள்ள இருள் வராதபடி காத்து கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை. அதாவது ஒரு கணவருக்கு ஒரு கடமை இருக்கு, மனைவிக்கு ஒரு கடமை இருக்கு, ஆஹ் வீட்டுல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதாவது குடும்பமா இருக்கும்போது. ஆனா ஆவிக்குரிய காரியத்துல எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதுலயும் தாயாகிய நமக்கு, மனைவியாகிய நமக்கு கூடுதல் பொறுப்பை தேவன் கொடுக்கிறார். அதாவது நாம நல்ல ஜெபித்து ஜெபித்து நம்ம வீட்டை தேவ பிரசன்னத்தினால நிறைக்கிறவர்களாக காணப்படணும்னு கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஏன்னா பிள்ளைகள் வளரும் போது, பிள்ளைகள் வந்து வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு போகும்போது, வாலிப பிராயத்துக்கு வரும்போது ஒரு பெற்றோர் ரொம்ப விழிப்புள்ளவர்களாக காணப்படணும். ஏன்னா அந்த நாட் அந்த காலத்துல பிள்ளைகள் எதிர்த்து பேசுவாங்க, பிள்ளைகளுக்கு தங்கள் செய்யறது சரின்னு போகணும் தோணும், பெற்றோர் செய்யறது எல்லாமே தவறா தோணும், நம்மளுடைய ஆலோசனை அவர்களுக்கு வெறுப்பா இருக்கும். அப்போ அவங்க தவறான பாதையில போயிடக்கூடாது. தவறான நண்பர்கள், தவறான பழக்கங்கள், அது குடும்பத்தையே இருளுக்குள்ள கொண்டு வந்துரும். அப்போ ஒரு தாயாக ஒரு மனைவியாக என்ன செய்யணும் அப்படின்னா, ஜெபத்தினால நம்ம வீட்டை வெளிச்சத்தினால நிறைவாக்கணும். அதாவது இருள் பற்றி கொள்ளாதபடி, பிசாசின் கிரியைகள் குடும்பத்திற்குள்ள நுழையாதபடி தேவ பிரசன்னத்தினால நிறைவாக நம்ம இந்த குடும்பத்தை நிரப்புகிறவர்களாக காணப்படணும். நீங்க ஆலயம் வந்து வெறும் செங்கல் சிமெண்ட் மண்ணால உருவானது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா நம்ம ஆலயத்துக்கு போனா ஒரு அமைதியை வந்து நம்ம உணர்றோம். ஆஹ் ஆலயத்துல முழங்கால் படிக்கிட்டு நம்ம ஜெபிக்கும் போது நம்மளுக்குள்ள ஒரு சமாதானம், அதாவது ஒரு தேவ பிரசன்னம் நம்மளுக்குள்ள கடந்து வருகிறத பார்க்கிறோம். ஏன்னா அந்த இடமே ஜெபத்தினால, ஆராதனையினால, துதியினால நிறைவாக்கப்பட்ட இடம். ஆனா நம்ம ஜெபிக்கிறதுனால தான் அந்த இடம், நம்ம எல்லாரும் சேர்ந்து துதிக்கிறதுனாலதான் அந்த இடம் ஆலயமா இருக்கு. ஆனாலும் யாருமே இல்லை. நீங்க தனியா ஒரு நாள் ஆலயத்துக்கு போய் ஜெபிச்சு பாருங்களேன், அந்த அமைதிக்குள்ள உங்களுடைய ஜெபம் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் தேவன் உங்களோடு பேசுகிறதையும் உங்களால உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு தேவ பிரசன்னத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும். நம்ம வீட்டை நிறைவாக்கணும். ஏன்னா வீட்டுல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியம் செய்கிறவங்களாக இருப்போம். ஆஹ் பிள்ளைகள் வேற ஒரு காரியத்தை விரும்புவோம், கணவர் ஒரு காரியத்தை விரும்புவாங்க, மனைவி ஒரு காரியத்தை விரும்புவாங்க. நீங்க வந்து பெருக்மான் ஐயாவோட பாடலை போடுவீங்க, பிள்ளைகள் கேப்பா பாடலை போட்டு ஆஹ் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்ப இந்த வீட்டுல ரெண்டு விதமான காரியங்கள் நடக்குது. அதுல தேவனுடைய வல்லமையினால் அந்த வீடு நிறைவாக்கப்பட்டு பரிபூரணமாக இருள் வீட்டுக்குள்ள வராம இருக்கணும்னா ஒரு தாயானவள் கர்த்தர் சமூகத்துல தேவ பாதத்தை பிடித்து ஜெபிக்கிறவளாக காணப்பட்டு அவள் இருளிலும், அதாவது விளக்குங்கிறதையே எப்போ ஏத்துவாங்க அப்படின்னா இருட்டுலதான் விளக்கையே ஏத்துவாங்க. அப்ப ராக்காலத்திலும் அவள் விளக்கு அணையாது இருக்கும்படி நம்ம காலம் கெட்டு கிடக்குது, காலம் மோசமா இருக்கு. ஆனா நம்மளுடைய ஜெபத்தினால நம்ம வீட்டுல இருள் வராம நாம தான் பாதுகாக்கணும். இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் நம்மளை காத்து வழி நடத்தினார். புதிய வருஷத்தை தேவன் கொடுக்க போகிறார். நாம நம்ம வீட்டை இப்படி இருள் வராம காக்கக்கூடிய அளவுக்கு எரிந்து பிரகாசிக்கிற ஒளியாய் விளக்காய் இருக்கோ இருக்க நம்மளை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போமா? நாம செய்தோமானால் நம் வீடு எப்போதும் நிறைவான வெளிச்சத்தினால நிரப்பப்படும். ஆமா, நாம தான் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம், நாம தான் ஜெபிப்போம். இது நாலு பேருக்கு தெரியணும்ட்டு அவசியம் இல்லை. நான் என்னுடைய ஜெபத்தினாலதான் இது நடக்குதுன்னு நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாம மறைவாக இருந்து அறை வீட்டுக்குள்ள கதவை பூட்டி கொண்டு ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். தேவன் வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். God bless you.